Audio Jungle. Audio Jungle.
மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டி Baleno Alpha top end model, 2017 December month வண்டி. டபுள் ஓனர், கிலோமீட்ரு 1,14,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஃபுல்லாகவே company service record, original kilometre trip இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்கள் சர்வீஸ் ஹிஸ்ட்ரி வேணும்னாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். இல்லை நீங்களே வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சு Maruti ஷோரூமில் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கங்க. ஒரிஜினல் கிலோமீட்ரு வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். 4 வீலுமே உங்களுக்கு அலாய் வீல் வந்துடும். எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இன்சூரன்ஸுமே உங்களுக்கு இன்னும் 1 இயர் வரைக்கும் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக லைவில் இருக்குது. தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸு. லோன் வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஃபுல் இன்சூரன்ஸ் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் மட்டும் தான் இருக்குது. வண்டியில் சின்ன சின்ன டென்ட்டு ஸ்க்ராட்ச் மட்டும் தான் இருக்கும். மேஜர் ஒர்க்குன்னு எதுவுமே இருக்காது. பக்காவாக இருக்கும் ரன் பண்ணுறதுக்கும். மேஜர் செலவே நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல. இந்த வண்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஆயில் சர்வீஸு, ரப்பிங் பாலிஷ் இப்படி எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துறோம். நீங்கள் ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு கையை வைக்காமல் நீங்களே ஓட்டலாம். எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்ல. அந்த அளவுக்கு உங்களுக்கு வண்டி பக்கா கண்டிஷனில் தான் நாங்கள் கொடுப்போம். இது பெட்ரோல் வண்டின்றதுனால மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 19, 18, 19 கம்பல்சரி 19. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டிக்கு சிங்கிள் கீ தான் இருக்குது, ஸ்மார்ட் கீ. கிலோமீட்டர் காட்டுற பாருங்க, 1,14,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இந்த வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குதுன்னு சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூயல் ஏர் பேக் வந்துடும். ஃப்ரண்ட்டு டிரைவர் சீட்டுக்கு ஒரு ஏர் பேக்கு, பக்கத்தில் கோ டிரைவர் சீட்டுக்கு ஒரு ஏர் பேக் வந்துடும். Touch screen set, reverse camera, AC கூலிங்குமே உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும், பக்காவாக இருக்கும். சீட் கவர்லாம் பாருங்கள், லெதர் சீட் கவரில் போட்டிருப்பாங்க. கட் மேட் போட்டிருக்கு, ஆனால் ஃப்ளோர் மேட் மட்டும் போடலை. உங்களுக்கு 4 விண்டோருமே பவர் விண்டோ வந்துடும். சைடு மிரர் அட்ஜஸ்டபிள் சுவிட்சு, அதிலே உங்களுக்கு சைடு மிரர் ஃபோல்டிங் பண்ணிக்கலாம் டாப் மாடலுன்றதுனால. என்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் புஷ் ஸ்டார்ட் பட்டன்ஸ் ஆப்ஷன் இருக்குது. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோலர்ஸ் எல்லாமே எல்லா ஆப்ஷனுமே இந்த வண்டியில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரிவர்ஸ் கேமரா குவாலிட்டியும் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இது கம்பெனிலே வர செட்டு, வண்டியிலே வந்தது, அதனால் உங்களுக்கு பக்கா குவாலிட்டியில் இருக்குது. இன்டீரியரில் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாவது வேலை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் மட்டும் போட வேண்டியதாக இருக்கும். மற்றபடி சீட் கவர், கட் மேட் எல்லாமே ஆல்ரெடி இருக்குது. அதுவும் நல்ல குவாலிட்டியிலே இருக்குது. இந்த வண்டியோட ஸ்பேர் வீல் பார்க்கலாம் வாங்க.
ஸ்பேர் வீல் பார்த்துங்க. ஸ்பேர் வீலுமே உங்களுக்கு ஒரு 70% இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலூரில் தான் இருக்குது, காட்பாடி வேலூர். இந்த வண்டியோட கோட்டிங் ப்ரைஸ் 5 லட்ச ரூபா. ஃபிக்ஸடு இல்லை, கோட்டிங் தான். ஐடியா இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வண்டியை பற்றின உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில் தேவைப்பட்டாலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் மக்களே. நீங்கள் எந்த ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். 2017 top end Baleno Alpha variant வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே 5.5 லட்சம், 6 லட்சம் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறதே 5 லட்சம் தான். இந்த ரேட்டில் வந்து உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி தான் கொடுக்க போகிறேன். நீங்கள் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நல்லா பெஸ்ட்டான ரேட்டுக்கு பேசி பண்ணி கொடுத்துடலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ஆயில் சர்வீஸ் ப்ளஸ் ஒரு ரப்பிங் பாலிஷ் ஃப்ரீயாகவே நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். நன்றி மக்களே.